குக்குத்துக்குவமால ஒரு புகழை பார்த்துருக்கோம் அப்படி உழுந்து கிழந்து ஒரு விஷயம் பண்றீங்க ஆனா சினிமால ஒரு அந்த அளவு ஒரு இது இல்லைன்னு சொல்லியிருக்காங்க நிறைய இந்த புகழ் நீங்க சினிமாவில் எப்போ காமெடி பண்ணுவீங்கன்னு நிறைய கேட்டுட்டே இருந்தாங்க அது எல்லாருக்கும் பதிலா இந்த தேசிங் ராஜா டூ இருக்கும்னு நான் கண்டிப்பா நம்புறேன் மக்கள் போய் பாருங்க நீங்க நல்லா இல்லை புகழ் நல்லா நடிக்கல அப்படின்னா கண்டிப்பா எல்லாருமே மாற்றிக்கிறோம் ஈஸியாக ஒரு சும்மா உங்களுக்கு வருமானம் வருதுன்றக்காக ஒரு யூடியூப்ல டக்குன்னு இது படம் நல்லா இல்லைன்னு சொல்றாதிங்க ஏன்னா இது அத்தனை பேரோட உழைப்பு அவ்வளோ கஷ்டப்பட்டு எல்லாருக்கும் வணக்கம் கீழே உட்காந்துறப்போ ஒரு பயம் இருக்கு ஏன்னா இந்த ஆடியோ லான்ச்லாம் வந்தா என்ன பேசுவோம் என்ன நம்ம பேச போறோம் நமக்குள்ளே தெரியுமா கடன் பேசுறோம் அது யூடியூப்ல வர்றப்ப தான் பக்கு பக்கம் இருக்கும் இதையா நம்ம பேசணும் அஜோயோ அப்படின்ட்டு கீழே கமெண்ட்ஸ்லாம் அப்படி அடிப்பாங்க இப்பவே இந்த படத்தில் பார்க்குறப்ப எனக்கு இப்போது விஜய் டிவி புகழ்னா பாதி தூரம் வரட்டேன் அப்படியே செல்லுமணி சார் தான் தம்பி ஒன்றே இல்லைப்பா கோதண்டன்றாங்க இப்போ அடுத்து விஜய் டிவி புகழ் வினோதன்றதுக்குள்ள நான் பாதி தூரம் நிறைய இடத்துல அவார்டு வாங்க போகிறப்பையும் அதுதான் சார் நடந்துருக்கு விஜய் டிவி புகழை பாதி தூரம் போய்ட்டு ஸ்டேஜ்லாம் தொட்டுக்க முடியும் எனக்கு என்னை தாண்டி ஒருத்தன் மேலே இருப்பாங்க விஜய் டிவி புகழ் தீனா அப்படின்வாங்க ஓகே அந்த மாதிரிலாம் நடந்திருக்கு ஸோ வந்து எனக்கு அதை தாண்டி தேசிக ராஜா டூவில் எனக்கு கண்டிப்பாக எனக்கு ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை கொடுத்துருக்காரு எழில் சார் ஏன்னா நிறைய படங்கள் நான் பண்ணியிருக்கேன் ஒரு சின்ன சின்ன கேரக்டராக வந்துட்டு போவேன் என்ன புகழ் இது குக்குத்து கோமாலியில் ஒரு புகழை பார்த்துருக்கோம் அப்படி உழுந்து கிழுந்து ஒரு விஷயம் பண்ணுறீங்க ஆனால் சினிமாவில் ஒரு அந்த அளவு ஒரு இது இல்லைன்னு சொல்லியிருக்காங்க நிறையா பட் இந்த படம் வந்து எழில் சார் எல்லாருமே சொல்கிறது தான் அவர் நம்மளை நடிக்க விட்டுருவார் நீங்கள் என்ன வேணால் பண்ணுங்கள் சூப்பராக பண்ணுங்கள் நான் பார்த்துக்கறேன்னு அவர் அவர் ரெண்டு வார்த்தை தான் அங்கேருந்து வரும் மானிடர் பண்ணி பாரு ஒரு ஆக்ஷன் ஒரு கட்டு இது ரெண்டு தான் சொல்லுவார் வேறு எதுவும் அவர் சொல்ல மாட்டார் நாங்கள் மாட்டு நடிச்சுக்கிட்டே இருப்போம் அது வேணுன்றதை பார்த்துப்பார் இல்லை மீதி எடிட்டில் ஏதாச்சும் தூக்கிப்பார் அந்தளவு தான் ரசி சிரிச்சுக்கிட்டே இருப்பார் அப்படி ஒரு டைரக்டர் நான் பார்த்ததுல எல்லாமே சொல்லுவாங்க திட்டுவாங்க இல்லையா எதாப்பைய சார் இந்த இடத்துல இதை கொஞ்சம் ஏற்றுட்டுங்களா இது வேணாம்ப்பா கொஞ்சம் நல்லா இல்லை அவர் எது சொன்னாலும் சரி ஆ நீங்கள் போட்டுக்குங்க போட்டுங்க போட்டுக்கங்க அப்படி சொல்லுவார் போல் லேடி கெட்டப்படுவோம்னா எனக்கு ரொம்ப ஆசை ஏன்னா லேடி கெட்டு மூலியமாக தான் எனக்கு வந்து ஒரு நல்ல மேடை கிடச்சிது ஸோ என்கிட்ட வந்து இல்லைப்பட லேடி கெட்டு பண்ணோம் அப்படின்னாங்க ரொம்ப சந்தோஷம் சார் கண்டிப்பாக பண்ணுறேன் சார் அப்படின்டுவேன் அதே போல் விமல் சார் வந்து நான் ஆக்சுவலாக சினிமாவுக்கு வந்ததுக்கப்புறம் நான் பலகந்தில் எனக்கு ஒரு ரெண்டு பேர் டெய்லியும் பேசிப்போம் மாசத்துல ஒரு இருபத்தஞ்சி நாள் முப்பது நாள் ஜாலியாக பேசிக்கணும் அப்படின்னா ஒன்று சசிகுமார் சார் இன்னொன்று விமல் சார் சும்மாவே ஃபோன் பண்ணி ஜாலியாக பேசுப்பேன் என்ன தம்பி என்ன பண்ணுறீங்க எங்கே இருக்கீங்க சாப்பிட்டீங்களா அப்படின்ட்டு இவரும் பேசுவார் சசிகுமார் சார் சார் ரெண்டு பேருமே அவ்வளோ அது அந்த ஒரு போட்டி பொறாமல் எதுவுமே கிடையாது யார் வந்தாலும் சரி அவங்க கூட ஜாலியாக பழகக்கூடிய வருது அவ அளவு வருது அவர் கூட பழகந்து வந்து ரோபமாமா ஜனா ப்ரொடியூசர் சார் அன்றைக்கி ஷூட்டிங்க்கு வந்துருந்தார் என்ன வந்துட்டு போகிறார் ப்ரொடியூசர் சாரையும் வந்துட்டு போகிறார் என்ன விஷயம்னு கேட்டாங்க என்னையும் ரவி மரியா சார் சாரையும் பார்க்க வந்தாங்க இல்லை டீசர் ஈவினிங் ஆறு மணிக்கு ரிலீஸ் ஆகுது ஸோ அதான் சும்மா அப்படி உங்களை பார்த்துட்டு சொல்லிட்டு போனேன் அப்படி ஒரு ப்ரொடியூசரை நான் பார்த்ததே கிடையாது அங்கே வந்து ஒரு இடத்துக்கு வந்து முருகன் அண்ணன் கூப்பிட்டு வந்து பார்த்து இந்த மாதிரி ஒவ்வொரு ஒருத்தவங்களையும் பார்த்து எல்லார்ட்டையும் பேசி இந்த மாதிரி படம் ரிலீஸ் ஆகுது சூப்பர் நீங்கள்லாம் தான் சப்போர்ட்டு எல்லாமே இருக்கணும்னு சொல்லிட்டு ஒத்த ஒருத்தராக சின்ன சின்ன ஒரு ஆர்டிஸ்ட்டாக இருந்தால் கூட வந்து அதை சொல்லிட்டு போகிறது ப்ரொடியூசர் சார் தேங்க்யூ ஸோ மச் சார் ஸோ அந்த மாதிரி அந்த ப்ரொமோஷன்லாம் போயிட்டு இருந்தப்போ எல்லாேருக்கும் சாப்பாடுலேருந்து எல்லாமே நீங்கள் எங்கே வேணால் சாப்பிடுங்க அவங்க போட்டோம் காரை கொடுங்க இது பண்ணட்டோம் எல்லாம் அப்படியே பார்த்துக்கிட்டிங்க தேங்க்யூ ஸோ மச் அதாவது ரவி ரவிசா சாம்சன்னு சாம்சன்ஸ்லாம் ஸ்கிரிப்டை வாங்கிப்பார் வாங்கிக்கிட்டு புகழ் நீங்கள் இந்த இடத்துல இதை போடுறீங்களான்னு ஸ்கிரிப்ட் ஒர்க் பண்ணிக்கிட்டே இருப்பார் அவர் என்ன ஒரு ஒரு பேப்பரை கொடுத்தாலும் அந்த பேப்பரை இருபது பேப்பரை ஆக்கி எழுதிக்கிட்டே இருப்பார் நம்ம ஒரு புதுசாக வளர்ந்து ஒரு விஷயம் ஒரு சின்ன பையன் வரேன் எல்லாருமே கை கொடுத்து அவ்வளோ அழகாக இல்லை நீங்கள் இந்த கவுண்டர் போடுங்க நீங்கள் போடுங்கன்னு எல்லாருமே வாங்கிட்டாங்க ரொம்ப உங்ககிட்டலாம் ஒர்க் பண்ணுறது எனக்கு ரொம்ப ஹாப்பி தேங்க்யூ ஸோ மச் எழில் சார் உங்களை மறக்கவே மாட்டேன் ஏன்னா வந்து எல்லோருமே கேட்டுன்னு இருந்த ஒரு வார்த்தை புகழ் நீங்கள் சினிமாவில் எப்போ காமெடி பண்ணுவீங்கன்ட்டு நிறைய கேட்டுகிட்டே இருந்தாங்க அது எல்லாருக்கும் பதிலாக இந்த தேசிங் ராஜா டூ இருக்கும்னு நான் கண்டிப்பாக நம்புகிறேன் அப்படி தான் எல்லாம் ஒர்க் பண்ணியிருக்கோம் எல்லாருமே இதில் ஒர்க் பண்ண எங்களுக்கு சொல்லி கொடுத்த அசோசியேட் டைரக்டரு அசிஸ்டன்ட் டைரக்டரு ஏன்னா ஒரு படம் வெளியில் வருது அப்படின்னா அதில் உழைக்கிறவங்க அவ்வளோ பேர் ஏன்னா நம்ம ஈஸியாக வந்து ஒரு நிழலுக்காக மரத்தை போவோம் ஆனால் அந்த மரம் வெயிலில் நிற்கிறது யாருக்குமே தெரியாது அந்த மரம் இதில் பின்னாடி ஒர்க் பண்ண அத்தனை பேருமே இந்த படம் ஜெயிக்கணுன்ட்டு எல்லாருமே ஒர்க் பண்ணுறது இந்த படம் ஜெயிக்கணும் யாருமே வந்து ஆஹா அப்பா இந்த படம் இவ்வளோ ப இந்த படம் ஓடக்கூடாதுன்னு யாருமே நினைக்கப்படுறது கிடையாது எல்லாருமே படம் ஓடணும் ஜெயிக்கணும் மக்கள்கிட்ட போய் சேரணும் அப்படின்றத உழைக்கிறது கண்டிப்பாக இதில் வந்து நீங்கள் கோதண்ட அண்ணா சூப்பராக சொன்னார் உண்மையிலேயே வந்து அதெல்லாம் ஒரு ந நடிகர்களாக எல்லாருமே சின்ன சின்ன ஆர்டிஸ்ட் ஜூனியர்ஸ் யாருக்காக இருந்தாலும் அந்த வழி இருக்கும் ஏன்னால் அவ்வளோ கஷ்டப்படுற ஒரு படத்துக்காக ஒரு பத்து நிமிஷம் அதுக்காக இவ்வளோ தூரம் நீங்கள் மெனக்கணும் அப்படின்னா ஒரு படம் எடுக்கிறதுக்கு எவ்வளோ தூரம் மெனக்கணும் ஈஸியாக ஒரே வாரத்தில் படம் நல்லா இல்லை வேஸ்ட்டு அப்படின்ற வார்த்தையை சொல்லிடுறீங்க இதுக்காக ஒரு லைட்மேன் ஆகட்டும் ஒரு ப்ரொடக்ஷனை ஒர்க் பண்ண ஒரு தண்ணி எடுத்துகிட்டு வந்து ஓடியாராகட்டும் அவங்க வீட்டில் அவங்க குழந்தை சொல்லுவாங்க இந்த படத்தில் அப்பா ஒர்க் பண்ணியிருக்கேன் இந்த படத்தில் தான் லைட் போட்டேன் அப்படின்னு அவ்வளோ பேர் ஒர்க் பண்ணி ஒரு அறுபது நாள் ஏழு நாள் எடுத்து எடிட்டிங் போய் அதெல்லாம் முடித்து ஒரு படத்தை தேட்டரில் எடுத்துகிட்டு வர்றது வந்து அவ்வளோ பெரிய விஷயம் இதை ஈஸியாக சொல்லிடுறீங்க படம் நல்லா இல்லைன்னு சொன்ன மாதிரி மக்கள் போய் பாருங்கள் நீங்கள் நல்லா இல்லை புகழ் நல்லா நடிக்கல அப்படின்னா கண்டிப்பாக எல்லாருமே மாற்றிக்கிறோம் ஈஸியாக ஒரு சும்மா உங்களுக்கு வருமானம் வருதுன்றதுக்காக ஒரு யூடியூப்பில் டக்குன்னு இது படம் நல்லா இல்லைன்னு சொல்கிறாதிங்க ஏன்னா இது அத்தனை பேரோட உழைப்பு அவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கோம் தேங்க்யூ ஸோ மச் எனக்கு இந்த ஒரு மேடை கொடுத்ததுக்கு நான் இந்த மாதிரிலாம் பேசுனதே கிடையாது நான் வருவேன் ஜாலியாக ரெண்டு பேரும் டக்குன்னு மயக்கி கொடுத்தா பேசிட்டு போயிடுவேன் ஆனால் இப்படி ஒரு எமோஷனலாக பேசணுன்றது எல்லாரையும் பார்க்குறப்ப இதாக இருந்தது ஓ ஒரு படத்துக்காக இவ்வளோ தூரம் பேசுகிறாங்க அப்படின்றப்ப சந்தோஷமாக இருக்குது நீங்கள் எப்படி தேசிய ராஜா ஒன்றுக்கு அவ்வளோ சப்போர்ட் பண்ணிக்கலாம் கண்டிப்பாக தேசிய ராஜா டூவும் சூப்பராக இருக்கும் எல்லாருமே அவ்வளோ அழகாக ஒர்க் பண்ணியிருக்காங்க இந்த படம் வந்து கண்டிப்பாக மாபெரும் மெற்றடியும் எங்கெல்லாம் வாழ்த்து வந்த எல்லாருக்குமே தேங்க்யூ ஸோ மச் மீடியா ஊடக நண்பர்கள் எல்லாருக்குமே தேங்க் யூ ஸோ மச் நீங்கள் தான் இந்த ஒரு நல்ல படைப்பை நாங்கள் படைச்சிருக்கோம் நீங்கள் அதை நல்லபடியாக மக்கள்கிட்ட எடுத்துகிட்டு போய் சேர்க்கணும் தேங்க் யூ ஸோ மச் தேங்க் யூ சார் எங்களை வந்து வாழ்த்து வந்த சழுமணி சார் உதயா சார் எல்லோருக்குமே தேங்க் யூ ஸோ மச் லவ் யூ தேங்க் யூ தேங்க் யூ தேங்க் யூ தேங்க் யூ த்ரூ அவுட் த ஃபிலிம் நீங்கள் வந்து அந்த வாய்ஸ் மெயின்டென் பண்ணி அந்த கெட் அப் பண்ணி ஒரு சூப்பரான ஒரு எஃபோர்ட் கொடுத்துருக்கீங்க டெஃபனட்லி நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒரு சூப்பர் சக்ஸஸ்ஃபுல்லாக மாறும் வாங்கி விஷயம் யூ ஆல் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆக்சுவலாக என்றைக்குமே அந்த வாய்ஸ் எடுக்கலாம் வந்தால் நேற்று குக்கூக்கு தூக்கம் மழை அஞ்சு மணிக்கு தான் விட்டாங்க அதனால் எனக்கு அந்த பொனந்தினி சார் வாய்ஸ் வந்துருச்சு இல்லைன்னா நான் அழகா லேடிஸ் வயசுலயே பேசலாம்னு சார் வந்தேன் தேங்க்யூ சக்ஸஸ் மச் பேசுகிறேன் கண்டிப்பா பேசுறேன் அதுக்குள்ள வாய்ஸ் ரெடி பண்ணு தேங்க்யூ சோ மச்